வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அடடா, இப்படி செலக்ட் பண்ணி நோட்ஸ் எடுத்து வச்சா வரக்கூடிய குரூப் ரொம்ப ஈஸியாவே இருக்குங்க. என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, பொது தமிழுக்கு சிலபஸ்ல நிறைய எடுத்துக்காட்டுலாம் கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த எடுத்துக்காட்டுலாம் எந்த ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது, புது புக்கில் இருக்குதா பழைய புக்கில் இருக்குதான்னு நம்ம தேடி பார்க்கும்போது பொது தமிழ் புத்தகத்திலே இல்லை, சயின்ஸ் புக்கில் கொடுத்து வச்சிருக்காங்க. என்னங்க சொல்றீங்க, புரியலையே. அதாவது தெளிவாக சொல்கிற கவனிச்சிங்க. இப்போ நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டா யூனிட் சிக்ஸில் வந்து எளிய மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு கேள்விகள் கேட்போம்னு சொல்லிட்டாங்க. அதில் முதல் லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை அறிய வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஓகே, இது ஒரு பேசிக். நெக்ஸ்ட் என்னன்னா பயன்பாட்டில் உள்ள ஆங்கில சொற்களை மொழிபெயர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பயன்பாட்டில் இருக்கிற ஆங்கில சொல்லுக்கு தமிழ் சொல் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு சான்றா பென் டிரைவர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டர், கம்ப்யூட்டர், கீபோர்டு அப்படிலாம் கொடுத்து வச்சிருக்காங்க. சரி, இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு தேடி பார்த்தா சிக்ஸ்த்து புக்லேயோ செவன்த்து புக்லேயோ டுவெல்த்து புக்லேயோ தமிழ் புக்கில் அவ்வளோவா இல்லை. ஆனால் ஆறாம் வகுப்பு புதிய அறிவியல் ஃபஸ்ட்டு டேர்மில் நமக்கு நூற்றி ஓராவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டா என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? அறிவியல் புத்தகத்தில் முதல் டேர்ம் அறிவியல் புக்கு சிக்ஸ்த்து புக் எடுத்துங்க. அதில் நூற்றி ஓராவது பேஜ் நம்பர் எடுங்களேன். இது பாருங்களேன், கம்ப்யூட்டர் கணினி, கீபோர்டு விசைப்பலகை, பிரிண்டர் அச்சுப்பொறி. இது பாருங்க, அது அப்படியே இங்கே இருக்குதா? ஸோ பென் டிரைவில் காமிக்கிறேன். பிரிண்டரு, கம்ப்யூட்டர், கீபோர்டு வந்துருச்சா? நெக்ஸ்ட்டு அடுத்தது செகண்ட் டைம் எடுத்துங்க. ஆறாவது ஆறாம் வகுப்பில் செகண்ட் டைமில் அறிவியல் புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றி ரெண்டாவது பேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் புக் பேக்கில் பென் டிரைவ் விரலி அப்படின்னு கொடுத்து வச்சுருக்காங்க. அப்போ இங்கே கொடுக்கப்பட்டுள்ள எக்ஸாம்பிள் எல்லாமே நமக்கு அறிவியல் புத்தகத்தில் இருக்குது. நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அறிவியல் புக் எடுத்து ஒவ்வொரு பேஜாக தட திருப்பி திருப்பி பார்க்கும்போது ஒவ்வொரு டேம்லேயும் புக்கோட எண்டில் கலைச்சொற்கள் கொடுத்து வச்சுருக்காங்க. அந்த கலைச்சொற்கள்லாம் நம்ம தேடி பார்க்கும்போது இப்போ சொன்னாங்கல்ல பயன்பாட்டில் உள்ள சொற்களுக்கு தான் மொழிபெயர்க்கணும்னு, அது எல்லாமே இருக்குதுங்க. அது பாருங்களேன், நான் என்ன பண்ணிட்டேன், டைப் கூட பண்ணல, புக்கில் இருக்கிறத அப்படியே எடுத்துன்னு வந்து கா கொடுத்துருக்கேன். இங்கே காமிக்கிறேன் PROOF பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த பாருங்கள், லாஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் இது தமிழ் புக்கில் இருக்குது. ஆ இதை பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டைமில் கலைச்சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் பாருங்களேன். Tablet, data, information, electrical machine, analog computer, அதுக்கப்புறம் smart phone, post office, keyboard, software, hardware, printer, mouse, இதெல்லாம் பயன்பாட்டில் இருக்கிற ஆங்கில சொல் தான். கரெக்டா? ஸோ இதில் அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் பாருங்கள், எல்லாம் நம்ம படிக்கும் போதே இதெல்லாம் வரும்னு சொல்லலாம். நிறைனா மாசு, அலகுனா யூனிட்டு, எடையே. ஸோ இதெல்லாம் பாருங்கள், வடிகால் நீர், இதெல்லாம் நம்ம பயன்பாட்டில் இருக்கிற சொற்கள் தான் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் செகண்ட் டைம் எடுத்து பார்த்தா செகண்ட் டைமில் கூட பாருங்களேன், இதை பாருங்க, மைக்ரோஃபோன், ஒலி வாங்கி, இதெல்லாம் ப்ரொஜெக்டர், இதெல்லாம் பாருங்க ஃபுல்லாக நம்மளுடைய பயன்பாட்டில் இருக்கிற ஆங்கில சொல் தான் தெளிவாக கொடுத்து வச்சிருக்காங்க, அந்த பேட்ரி அப்படி இப்படின்னு. சரிங்களா? அதுக்கப்புறம் தேர்ட் டைம் எடுத்து பார்த்துட்டேன் சிக்ஸ்த்து புக்கில். அதுலேயே கிட்டத்தட்ட நம்ம எடுத்து பார்த்தாவே இங்கே பாருங்களேன், எல்லாம் நம்ம எக்ஸாம்பிள் சொல்லிகிட்டே போகலாம், அந்த அளவுக்கு கேட்டு வச்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் நான் ஒவ்வொன்றா சொல்கிறத விட நீங்களே தெளிவாக பார்த்துக்குங்க. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஃபைவ் கொஷின்ஸில் எடுத்துக்காட்டு எல்லாமே சிக்ஸ்த்து புக்கில் இருக்குது. கூடவே நான் என்ன பண்ணிட்டேன், கலைச்சொற்களுக்கு, அதாவது யூனிட் ஃபோரில் கலைச்சொற்கள்னு சொல்லியிருப்பாங்க, அதில் பத்து கொஷின் கேட்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பத்து கேள்விகளுக்கு அதுக்கு கொடுக்கப்பட்டுள்ள எக்ஸாம்பிளும் சிக்ஸ்த்தில் இருந்து எயித்து வரைக்கும் தமிழ் புக்லேயே இருக்குங்க. நான் ஒரு பர்ஃபெக்டாக சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் இருபத்தி ஒரு பக்கத்துக்கு ஒரு நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கேன். இந்த நோட்ஸை டவுன்லோட் பண்ணி அழகாக ஒரு முறை படிச்சிட்டாவே இந்த மொத்தமாக பதினஞ்சு கேள்வியில் கிட்டத்தட்ட ஏழுலேருந்து எட்டு கேள்விகள் சாலிடாக வரும் அப்படின்றதுக்கு தெளிவான ப்ரூஃபோட தான் இந்த PDF ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பிடிஎஃப்பை எப்படி டவுன்லோட் பண்ணுறது? ஆமாம், ஏழுலேருந்து எட்டு கொஷின் வருன்றீங்களே, எனக்கு இன்னும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகலையே, தெளிவாக சொல்ல போகிறேன். அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். நம்ம இன்ட்ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் சிக்ஸ், நம்ம பொதுத்தமிழில் யூனிட் சிக்ஸில் அதில் கொடுத்துள்ள எக்ஸாம்பிள் எந்த புக்கில் இருக்குன்னு பார்த்தாச்சு. இப்போ அதுக்கு அடுத்ததாக யூனிட் ஃபோர் எடுத்துக்கிட்டால் கலைச்சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு பத்து கேள்விகள் கேட்போன்னு சொல்லியிருக்காங்க. இதில் நிறைய பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள், அறிவியல் பாருங்க, அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மைன்னு நிறைய கொடுத்துருக்காங்க. சரி, அதெல்லாம் பார்ப்போம். இது கீழவே உதாரணங்க உதாரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸாம்பிள்லாம் எந்த ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது அதையும் நம்ம பார்த்துட்டா தானே நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அதில் ஃபஸ்ட்டு பாருங்க, சர்ச் இன்ஜின், தேடுபொறி அப்படின்னு இருக்குது. இது எங்கிட்ட இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் ஃபஸ்ட்டு டேர்மில் இருபத்தி மூணாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை பாருங்க, சர்ச் இன்ஜின் தேடுபொறின்னு கொடுத்து வச்சிருக்காங்க. இது தமிழ் புக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தது அறிவியல் புக்கு. ரைட்டா? ரைட்டு. அதுக்கு அடுத்ததா வலசை, மைக்ரேஷன் ஏதோ ஒன்று கொடுத்து வச்சிருக்காங்க. இது பாருங்க, அந்த வலசை அப்படின்றது மைக்ரேஷனா? ரைட்டு. இது வந்து எங்க இருக்குதுன்னா சிக்ஸ்த்து நியூ புக்கில் ஃபர்ஸ்ட் டேர்மில் நாற்பத்தி ஏழாவது பேஜ் நம்பரில் இங்கே பாருங்க அழகாக கொடுத்து வச்சிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் இப்போ பாருங்க, இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியலாக கொடுத்த எக்ஸாம்பிள், அதை ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வாமை, அலர்ஜி, மரபணு, ஜீன் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இது எங்க இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா எட்டாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் எட்டாம் வகுப்பு பொறுத்த வரைக்கும் ஒரே புக்கு தான், சரிங்களா? டேம்லாம் கிடையாது. அறுபத்தி எட்டாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டாங்க பாருங்க, மரபணுனா ஜீனு, ஒவ்வாமைனா அலர்ஜி அப்படின்னு கொடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா கடல் மைல், நாட்டிக்கல் மைல் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? இது எங்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் நூற்றி இருபத்தி ஓராவது பேஜ் நம்பரில் இதை பாருங்க, அப்படியே இருக்குது. நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம், கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? புத்தகத்திலிருந்து உங்களுக்கு டைரெக்டாக ப்ரூஃபே காமிச்சிருக்கேன், சரிங்களா? இப்போ நமக்கு வந்து இதோட புரிதல் நிறைய பேருக்கு இருக்காது. என்னென்னா இப்போ அறிவியல்லாம் எப்படி இருக்கும், கல்வி, மருத்துவம் இதெல்லாம் எங்கே போய் நான் தேடி கண்டுபிடிச்சி படிக்கிறது அப்படின்னு நமக்கு குழப்பம் இருக்கும்போது அவங்களே ஒரு உதாரணங்கள்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு கொடுத்து வச்சுருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட ஒன்றே ஒன்று இந்த கடல் மைல், நாட்டிக்கல் மைல் மட்டும்தான் நமக்கு என்ன ஆகுதுன்னா நைன்த்து புக்கில் இருக்குது. மீதி எல்லாமே எயித்து சிக்ஸ்த்து எயித்துக்குள்ளவே வந்துடுது. கரெக்டா? கரெக்ட். அப்போது இந்த சிலபஸ் பத்தாம் வகுப்பு தரத்தில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ பத்தாம் வகுப்பு தரம்னா கிட்டத்தட்ட பத்தாம் வகுப்புக்குள்ளவே மேஜரான கேள்விகள் கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது சிக்ஸ்த்துலேருந்து எயித்துக்குள்ளவே கிட்டத்தட்ட இதில் ஒரு பத்து கொஷினா இந்த டாப்பிக்கில், இந்த சிலபஸில், அதாவது அலகு நாலுல பத்து கொஷின் கேட்க போகிறாங்க, அலகு ஆறில் அஞ்சு கொஷின் கேட்க போகிறாங்க. மொத்தமாக பதினஞ்சு கேள்வியா? இந்த பதினஞ்சு கேள்வியில் சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் எங்கெல்லாம் கலைச்சொற்கள் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா கன்ஃபார்மாக ஏழுல இருந்து எட்டு கொஷின், அதாவது பதினஞ்சில் பாதி எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? ஸோ ஏழுலேருந்து எட்டு கொஷின் சாலிடாக உறுதி. அதுவும் வெறும் ஒரு பத்தொம்போது பக்கம் தாங்க, ரொம்ப ஈஸி. அந்த பத்தொம்போது பக்கம் அப்படியே வரி வரியெல்லாம் கிடையாது. அப்படிங்க பாருங்களேன். இப்போ சிக்ஸ்த்து புக்கா இயல் ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா தகவல் தொடர்பு, தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ அதை அப்படியே கொடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் இயல் ரெண்டு எடுத்துக்கிட்டா புவியியல் சார்ந்த கலைச்சொற்கள் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் யூனிட் த்ரீ எடுத்துக்க, இயல் மூணு எடுத்துக்கிட்டீங்கன்னா தொழில்நுட்பம் சார்ந்தது. இயல் நாலு எடுத்துக்கிட்டா கல்வி சார்ந்தது. நான் இது வந்து முக்கியமாக உங்களுக்கு இதை என்ன சார்ந்த கலை சொற்கள்ன்றது கொடுத்து வச்சுருக்கேன். யாருமே இந்த மாதிரி கொடுத்துருக்க மாட்டாங்க, இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லியிருக்கவும் மாட்டாங்க, அதான் உண்மை. கரெக்டா? ஸோ இதே மாதிரி சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் எங்கெல்லாம் கலைச்சொற்கள் இருக்கோ அதை நான் இயல் வைஸாக கொடுக்கும்போது டவுட்டாக இருந்தால் தாராளமாக நம்ம புக்லேயும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே தெளிவாக ப்ரூஃபோடவே கொடுத்துருக்கேன். ஸோ இது கண்டிப்பாக அந்த நோட்ஸ் வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பதினஞ்சு கேள்வியில் கண்டிப்பாக பாதி கேட்பாங்க. ஏன்னா நீங்களே பாருங்களேன், கொடுக்குற உதாரணம் எல்லாமே இப்போது கலை சொற்களாக இருக்கட்டும் சிக்ஸ்த்து எயித்துலேயே வந்துடுது, சிக்ஸ்த்து டு எயித்தில். அதே மாதிரி வந்து இந்த மொழிபெயர்ப்பும் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் புக்கில் வந்துடுது, சரிங்களா? அதுவும் சிக்ஸ்த்து புக்லேயே கவர் ஆயிடுச்சு மொத்தமாகவே. அவங்க எக்ஸாம்பிள் ஃபுல்லாகவே சிக்ஸ்த்தில் இருக்குது. அப்போ நம்ம சிக்ஸ்த்து செவன்த்து எயித்தில் இருக்கிற கலைச்சொற்கள் எல்லாத்தையும் படிச்சுட்டாவே கண்டிப்பாக வாங்கிடலாம், சரிங்களா? தெளிவாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ அடுத்ததான் நம்ம என்ன பண்ணலாம்னா, இதை முடிச்சுட்டு இதை படித்து முடிச்சுட்டு நைன்த்து டென்த்தில் எப்படி சிலபஸில் எது எது கவர் ஆகுது, லெவல்த் டுவெல்த்து பார்த்து முடிஞ்சு போச்சுங்க. சரிங்களா? இப்போ நைன்த்து டென்த்து நம்ம கண்டிப்பாக ஒரு அஞ்சு கொஷின் வரைக்கும் கேட்பாங்க. லெவல்த்து டுவெல்த்து ஒரு ரெண்டு கொஷின் கேட்பாங்க. இதான் பேட்டர்னாகவே இருக்கும். சரிங்களா? கடினமான இருக்காது, நம்ம செலக்ட் பண்ணி தான் படிக்கணும். அதில் சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் படித்தா கண்டிப்பாக ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கவர் ஆகிடுது. ஓகேவா? மீதி இருக்கிற ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் நைன்த்து டென்த்து லெவல்த்து டுவெல்த்துலேருந்து கேட்பாங்க. இது நான் சொல்கிறது எல்லாமே கலை சொற்களுக்கு. சரிங்களா? இந்த ரெண்டு யூனிட்டுக்கு மட்டும். ஓகேவா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? சூப்பருங்க. சரி, இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த Telegram குரூப்புக்கு நான் லிங்க்லாம் கொடுத்துருக்கேன்ல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா இன்றைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். ஏன்னா நம்ம நூற்றி எண்பதை நோக்கிய பயணம்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு இயல் படிச்சுட்டு வரோம், சோசியல் சயின்ஸ் டெஸ்ட் வரோம், தமிழ், அப்புறம் வந்து மேக்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு வரோம் இல்லையா? ஸோ ஒன் பை ஒன்னாக இன்றைக்கான டெஸ்ட்டுக்கான லிஸ்ட், அதாவது இன்றைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதி வச்சுருப்பேன். இங்கே ஒரு லிங்க் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Hi brother and sister. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க, வேறு ஒன்றும் வேணாங்க.